பிருத்வி சிங் மகாராஜாவுடைய சிறு வயசுல நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இஸ்லாமிய மன்னர் ஒருத்தர், அவர் பேர் வந்து அவுரங்கசீப் பாதுஷா. அவர் வந்து பழைய காடுகளுக்கெல்லாம் சுற்றி சுற்றி வேட்டையாட போகும்போது பெரிய ஒரு ஆஜானுபாகுவான புலியை பிடிச்சிட்டு வராரு. புலியை பிடிச்சிட்டு வந்து தன்னுடைய அரண்மனையில ஒரு கூட்டில் வைக்கிறாரு. வச்சுட்டு அந்த அரண்மனையில எல்லா மக்களும் இருக்கும் பொழுது சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு புலியை உயிரோட பிடிக்க எங்களால மட்டும்தான் முடியுது அப்படிங்கிறாரு. அப்போ வந்து ஜோத்பூர் மகாராஜா ராணா யஷ்வந்த சிங் வந்து அந்த நேரத்துல என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் என்ன சின்ன புலி, இந்த புலியை விட பெரிய புலி எங்கள்கிட்ட இருக்குது, இந்த புலியை அந்த புலி ஜெயிக்குமா இந்த புலி ஜெயிக்குமா பார்த்துடலாமே அப்படின்னு ஒரு சவால் விடுறாரு. அப்போ ஓகே நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லி இந்த அவுரங்கசீப் சொல்றாரு. பாதுஷா சொல்லும் பொழுது அடுத்த நாள் காலையிலே தன்னுடைய மகன் பிருத்வி சிங் 14 வயசு மட்டும்தான் ஆயிருக்கு, அந்த சின்ன பையனை கூட்டிட்டு வராங்க. ஆனா சின்ன பையன்னு பார்த்தா தெரியாது, ஆஜான் பாகுவா பெருசா நல்லா இருக்கான், நல்லா வளர்ச்சி, அந்த பையன் எல்லா கலைகளும் கற்றிருக்கான். அந்த மாதிரி ஒரு பையனை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. புலி வரும்னு நினைச்சு எல்லாரும் நிக்கிற நேரத்துல இந்த பையனை கூட்டிட்டு வந்தோன்னே சபால இருக்கிற அத்தனை பேரும் ரொம்ப அதிர்ச்சி அடையிறாங்க. அந்த பையன் வந்து அந்த புலியை திறந்து விடுறாங்க. புலியோட போராடி புலியோட வாயை தன்னுடைய ரெண்டு புஜங்களை ரெண்டு சக்தியான கைகளால எடுத்து பிளந்து வாயை பிளந்து புலியை கொல்லறாரு. கொன்ன உடனேயே இந்த பாதுஷாக்கு ஒரு வெக்கம் ஆயிடுச்சு, நம்ம சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லி அதை ஒத்துக்கொள்ளாம ஆணவத்தில் இருந்த பாதுஷா வந்து வெக்கி தலையை குனிச்சு ஒன்றும் சொல்லாம ஒரு பாராட்டு கூட பிருத்விசிங் கொடுக்காம சபாஷ்பான்னு சொல்லி முதுகை தட்டிட்டு தன்னுடைய சிம்மாசனத்துல போய் உட்காந்துக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த காலத்திலேயே நம்ம பாரத மக்கள் நல்ல தைரியமாகவும் வீரமாகவும் எல்லா இடத்துலயும் போய் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தாங்கங்கிறது இந்த பிருத்வி சிங்கினுடைய கதையிலிருந்து நமக்கு தெரியுது. இந்த பிருத்வி சிங் மகாராஜா தான் பிற்காலத்துல பிருத்வி சிங் ராஜான்னு சொல்லி பெரிய பேரும் புகழோட வாழ்ந்தாரு.